நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பஞ்சமியில் இந்த பூஜை இந்த பரிகாரம் செய்தாலே போதுமானது. உங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும். வீட்டில் பணம் பொருள் நகைன்றது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற பஞ்சமி திதியில் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாயினும், குழந்தை வரம், வீடு கட்டுதல், திருமண தடை எதுவாயினும் வராகி அம்மனை மனதார நினைத்து வளர்ப்பிறையில் செய்கின்ற பூஜையானது அது முற்றிலும் நிறைவேறும். அது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் பூஜை செய்தாலே போதுமானது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை பஞ்சமி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிற மாதிரி வரும். ஆனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய முடியாவிட்டாலும் மாலை 6 மணிக்கு மேலே புதன்கிழமையில் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அது என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி பஞ்சமி திதி புதன்கிழமை காலை 7:46 மணிக்கு தொடங்கி பஞ்சமி திதி முடியும் நாள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அதிகாலை 4 மணிக்கெல்லாம் முடிகின்றது. அதனால் புதன்கிழமை வந்து முகூர்த்த நேரத்தை தாண்டி வர்றதுனால நீங்கள் மாலை நேரத்தில் பூஜை செய்வது சிறப்பு. புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி இருக்கிறதுனால நீங்கள் அன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். இல்லை நான் நாள் முழுவதுமே விரதம் இருக்கிறேன் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பால் அல்லது பழங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பஞ்சமி திதியில், அதுவும் வளர்ப்பிறையில் வந்து பார்த்தீங்கன்னா 8 பஞ்சமி திதி முடிவதற்குள் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த பஞ்சமி வராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து முழு மனதோடு நம்ம எதை செய்தோமோ அதை கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. பூஜை முறை பார்க்கலாம். புதன்கிழமை காலையில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்தது, புதிய பூக்கள்லாம் வச்சு சிலைகள் இருந்தால் அபிஷேகம்லாம் செய்த பின்பு நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த ஒரு டம்ளர் பால் அல்லது மாதுளை பழம் வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம்.
வராகி அம்மனுடைய ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு பூக்கள் எல்லாம் போட்டு செம்பருத்தி பூ இல்லை செவ்வரளி பூ உங்கள்கிட்ட எது கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். புதியதாக பஞ்சமி வளர்ப்பிறையில் வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறவங்க வளர்ப்பிறை நாளில் வந்து நீங்கள் வராகி அம்மனுடைய சிலை வைத்து இல்லை ஃபோட்டோ வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அன்று வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தேங்காய் தீபம் ஏற்றினா நம்மளுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேண்டுதல், நீங்கள் காலையிலேருந்து விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்களை வந்து அந்த அம்மன் கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டாவே அந்த கோரிக்கைகள் 8 பஞ்சமி வளர்ப்பிறை திதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது முடிஞ்சு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பரிகாரம் செய்தாலே போதும், வறுமை நீங்கும், பொன் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. இந்த பரிகாரம் பஞ்சமி திதியில் அதுவும் வளர்ப்பிறையில் செய்யும் பொழுது பொன் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். புதன்கிழமை வந்து ரொம்பவே விசேஷமான நாள். அன்னைக்கு வந்து குபேர புதன்கிழமைன்றது சொல்லுவாங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் பூஜை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பண வரவானது மிகவும் அபிவிருத்தம் அதிகமாகவே இருக்கும். அது என்ன பரிகாரம் என்று பார்க்கலாம். புதன்கிழமை இரவு வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஏற்றணும் இந்த தீபம் பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார இந்த தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும், நமக்கு லக்ஷ்மியுடைய அனுகிரகமும் கிடைக்கும், குபேரனுடைய சம்பத்தும் நமக்கு கிடைக்கும், நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது குபேர புதன்கிழமைன்றதும் சொல்லுவாங்க. இந்த நாளை மிஸ் பண்ணாமல் இந்த பூஜையை செய்தாவே, இந்த பரிகாரம் செய்தீங்கன்னாவே போதும், நம்மக்கிட்ட பண வரவானது அதிகமாகவே இருக்கும். என்ன செய்யலான்றது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டில் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலைகளை வந்து பரப்பி அதன் மேலே வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கணும். யூஸ் பண்ணாதது தான் இருக்கணும். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் தீபம் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே 5 பஞ்சு திரி போட்டு ஏற்றணும். அந்த நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் விளக்கு ஏற்ற ஆரம்பிக்க வேண்டும். தீபம் ஏற்றிய பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இலை வந்து அன்னைக்கு நைட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அடுத்த நாள் காலையில் அதை நீங்கள் அந்த மருதாணி இலைகளை வந்து எடுத்து அரைச்சி யாருக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அவங்களுக்கு அந்த இலையை அரைச்சி வைக்கணும். திருமண தடை, பண வரவு, கடன் அடைக்கிறது, நோய்வாய்ப்படுதல் எதுவாக இருந்தாலும் யாருக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அவங்களுக்காக இதை அரைச்சி நீங்கள் கொஞ்சமாக வச்சாவே போதும். அதற்கான பலன்கள் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். மீதி இருக்கிற அந்த விளக்கில் இருக்கிற அந்த ஏலக்காய், கிராம்பெல்லாம் வந்து கால்படாத இடத்துல நம்ம போட்டுடலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் இதை மட்டும் தவிர்த்துட்டு மீதி எந்த செம்பு இருக்கோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணீரை நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி துளசி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், 11 ரூபாய் நாணயம் அதில் வந்து நீங்கள் போட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சிடணும். இது வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை மாற்றணும். இப்போ தேய்பிறை வந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, கரெக்டாக 8 பஞ்சமிக்குள் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை இப்போ இந்த பஞ்சமிக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்த பஞ்சமிக்கு தான் நீங்கள் அந்த தண்ணீரை மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் 8வது வாரம் நீங்கள் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 11 ரூபாய் நாணயம் மட்டும் தனியாக நீங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸில் இல்லை பீரோவில் இல்லை பணப்பெட்டியில் நீங்கள் இந்த 11 ரூபாய் வைக்கலாம். இப்போ மீதி இருக்கிற அந்த பேலன்ஸில் இருக்கிற அந்த தண்ணியை வந்து வீட்டில் தெளித்து விடலாம், இல்லையா கால்படாத இடத்துல நீங்கள் அதை ஊற்றிடலாம். இப்போ அந்த 11 ரூபாய் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா பாக்ஸில், அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும், இப்போ புதிதாக வீட்டுக்கு சம்பளம் வாங்கிட்டு வந்த காசாக இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு சேல்ஸ் பண்ண பொருள் விற்றுறதுக்கான பணமாக இருந்தாலும், ஒரு நகையாக இருந்தாலும், அந்த 11 ரூபாயில் ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் அந்த பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெருகி கொண்டே இருக்கும். ரொம்பவே வருமானமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நகையும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், கடனும் அடைக்கக்கூடிய வருமானமும் வந்து சேரும். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 8 பஞ்சமிக்குள்ளரே வந்து உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். இந்த வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் இதை செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நகை தோஷம் நீங்கும், வீட்டில் வறுமை இருக்காது, பணம் பெருகி கொண்டே இருக்கும். வராகி அன்னை உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி உங்கள் வருமானம் பணம் பெருகி கொண்டே இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவாள் அந்த வராகி அன்னை. முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.